பால் என்ன நெஞ்சுதான் வர வர நீ என் பேர வாயத்திறந்து கூப்பிடுது இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சி ராணி இவங்க பேர வாயை திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது

நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற இந்த பார் என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனா பிச்சை எடுத்த இல்ல உண்டியில் கடையில் ஓட்ட போட்டு உருவனியா ஒட்டு பாரு எவ்வளவு வருஷம் வச்சிருக்காங்க இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்ப்பா உன் புருஷன் பேர் என்ன கோடீஸ்வரன் அந்த நாய் காலையில் செருப்படி அஞ்சு விடுமுன்னு சொல்லி வை அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சு விடு கமால் குய் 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 வாட் டான்சன் இடியட் போயா

பால் தமிழ் பால் என்ற நினைப்பால் வந்த மலைப்பால் பால் கழுதை பால் ஐயா வணக்கம் இது என்னடா கோலா எருமாட்டுக்கு சுண்ணா படிச்ச மாதிரி உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு மூஞ்சி மட்டும் தாட்டப்பா மாதிரி இருக்கு சார் கொஞ்சம் ஜாக்கிரதை பேசுங்க நான் ஒரு தேசியவாதி அதனாலதான் அப்படி போறேன் ஊருக்குள்ள கொடி ஏத்துறங்கல்ல கொடியா ஓ அந்த கொடியா கொடி ஏத்துற இடத்துல ஒரு குள்ளர் அடிக்கிறடா வேலை அங்க மிட்டாய் கொடுப்பாங்களே மிட்டாயா சார் ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க

ஆசையில் ஓர் கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை கையில எழுதுறதா டைப் பண்ணிருப்ப என்னது டாபி ஜாம் இவர் பிரிட்டிஷ் இளவரசர் இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம் இப்ப உங்களுக்கு என்ன வேணும் எனக்கு ஒரு 500 ரூபாய் மணி ஆர்டர் கொடு பன்னத்துல கொடுக்கிறதுக்கு வராமலே அக மட்டும் கொடுப்பியா பொட்டச்சி கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்கு எல்லாமே கொடுக்கறீங்க ஆமா சைன்ல என்ன ஸ்டெப்னி ஆமா இது பெரிய டாடா சீரா இதுக்கு ஸ்டெப்னி வேற நானும் பாத்திட்டே வரேன் நான் பாலுனு போனா நீ பின்னாலயே தபால்னு வரேன் நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலயே ஃபாலோ பண்ற

என் மனசியே கலந்து ஊத்துற பத்திரமா பிடிச்சிக்கோ லெட்டர் டெய்னமும் எனக்கு லெட்டர் கொடுக்குறீங்களே ஏங்க இது வெளியில வந்து பாக்கிறவங்களுக்கு விரு லெட்டர் அடா உள்ளே பிரிச்சு பிடிக்காதா என்னுடைய இதயம்னு தெரியே எத்தனை டை இதயத்தை கொடுத்துருக்கேன் இப்ப கொடுப்படுத்துக்கிட்டே இருப்ப நீ வாங்கிக்கிட்டே இருக்கணும் என்னுடைய இதயம் என்ன போட்டு தபால் உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு இனி உனக்கு தந்தி கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே என்ன அந்த வீட்டுல கொடுத்த லெட்டர் கொடுத்தேன் இதயம் கேட்டது அது பிரியமான உங்களுக்கு ஓ பிரியமானவங்களுக்கு இதயத்தை தான் கொடுப்பீங்களா ஏன் லிவரை கொடுங்க கிட்னிய கொடுங்க ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க மூக்கறுத்து அறுத்து பாதிய கொடுங்க இல்லன்னா வயிற்றுக்குள்ள கைய விட்டு குடலை புடுங்க ஒரு பத்து மூலம் கொடுங்க அது என்ன ஆ உன்ன இதயம் இதயம் என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க இந்த பார் ஏ லைல்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவன் கெட்டவன் நான் பாசமானவன் நல்லவன் நீ பாம்பு புத்துக்குள்ள கையை விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட விஷப்பள்ள புடுங்குறதுக்குடா விடுடா ஏ விடுங்க நான் ஒரு பேச்சினிச்சொல்றேன் மேடை போட்டு சொல்றவன் மைக்கில சொல்றவன் தந்துல சொல்றவன் எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக ஜனங்களை ஏமாத்தி சொல்றவன் அத்தனை பேருக்கு இது ஒரு பாரமா இருக்கணும் என்ன நீங்க இது போய் அது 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 இல்ல காம்பு ஐயா காம்பு எ ஓடுறாரு பாம்பு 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 காப்பாத்தீங்க பாம்பு காப்பாத்தீங்க என்ன காப்பாத்தீங்க என்ன காப்பாத்தீங்க இந்த வேட்டி சட்டை எங்க திருண்ண நீங்க எங்க தடுங்கிலோ அங்கதான் நான் இருக்கேன் டேய் இவ்வளவு நாளா ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த பொண்ண நான் கேட்க வந்தேன் பார்க்கலாமா கேக்கலாமா பார்க்கலாமா பார்க்கலாமா எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போடுற கேவே மச்சான் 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 ஓ நீங்க தான் என் தங்கச்சிய புண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்கங்க புண்ணு நீங்க மச்சான் ரெண்டு பேரும் யார் மச்சான்ங்கறத நான் தான் முடிவு பண்ணனும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க வீட்டுல வீசி ஆமா வாங்க பின்னால அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதனா கழுத பால் குடிச்ச கருங்காட்டேரி பொன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு உத்தர குத்துவான்னு மனப்பால் குடிக்காது உன் மூஞ்சி நிறைய கரியலித்தான் பூச போற என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன் பொண்ணு எனக்கு தான் அப்ப அறுபது கல்யாணம் பிடிக்க

பாரிஜாத பூவ அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்ற அது வரைக்கும் சத்தமே வரப்படாது மேகல மணி மேகல நிச்சயமா அந்த மாலை எனக்கு தான் டேய் தபால் டப்பா நீ வச்சிருக்கிறது பேர் மூஞ்சியாடா இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அதை நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்க அக்கா ஒண்ணு வருது மணிமேகலை என்னடா வெக்கமா புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல அதனால அதுக்கு வெட்க வெட்டு போகலை இருக்காருங்கள அப்படின்ன சரிடா போது என்ன ஆச்சு பண்ணிட்டியாடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அப்படின்னுடா அவுங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா தேர்ந்ததுக்கு தாய் ஓ ஓமா

மணிமேகலை கல்லு இருந்து கடலவு கண்ணீர் வந்தாலும் சரி அது உன் சாவுக்காகத்தான் வரணுமே தவிர அவ வாழ்க்கையில வரப்படாத நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மால விடணும்னு நினைச்சேன் இப்போ உனக்கு மால விழுந்தா என்ன அர்த்தம் நீ ஒரு போன அர்த்தம் Investment Dang함 chef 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 chef

இனிமே இந்த ஊருக்கு தந்தியே வரக்கூடாது அப்படி வந்து மறைச்சு வை அப்ப என் கடமை எப்படியா வெளிப்படுத்துறது மறைச்சு வச்சு வெளிப்படுத்துங்களா அது மட்டும் இல்லங்க இவருக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு ஆனா பாவி அது தானே வந்தது சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு இவங்க பாட்டி செத்து போச்சுட்டு வந்துச்சு அத கூட இப்ப தாங்க நான் மறைச்சு வச்சு வெளிப்படுத்துறேன் மணிமேகலை மணிமேகலை

சொல்லி மூடல அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு போங்கடா ஆளுக்கு ஒரு தெருவுக்கு போய் நாயா பேச அலைஞ்ச தங்கச்சி வெயில் அடிக்காம கருத்துருவ